தமிழ்நாடு அரசு பத்திரப்பதிவு துறையில் பல அதிரடி மாற்றங்களை செய்துள்ளது. கடந்த ஏப்ரல் மாதம் பத்திரப்பதிவு தொடர்பாக கொண்டுவரப்பட்ட தமிழ்நாடு அரசின் சட்ட முன்வடிவுக்கு குடியரசுத் தலைவர் ஒப்புதல் கொடுத்துள்ளார். அதன்படி இனி பத்திரப்பதிவின் போது அசல் ஆவணங்களை கட்டாயம் சமர்ப்பிக்க வேண்டும். மூதாதையர் சொத்து என்றால் அதற்கு மூலப்பத்திரம் இல்லாத சூழலில் வருவாய்த்துறை பட்டாவை சமர்ப்பிக்க வேண்டும். ஒருவேளை சொத்து அடமானத்தில் இருந்தால் அடமானம் பெற்றவரிடம் தடையில்லா சான்றிதழ் பெற வேண்டும். அசல் சான்றிதழ் இல்லை என்றால் அது குறித்து காவல்துறையில் புகார் அளித்து அந்த சான்றிதழை சமர்ப்பிக்க வேண்டும். ஆவணங்கள் தொலைந்து போய் இருந்தால் அது குறித்து உள்ளூர் நாளிதழில் விளம்பரம் கொடுத்து அதன் நகலையும் சமர்ப்பிக்க வேண்டும். இது தவிர அண்மையில் தமிழ்நாடு அரசு பத்திரப்பதிவுத்துறையில் கொண்டு வந்த அதிரடி மாற்றங்களை இங்கே தெரிந்து கொள்ளலாம். காகிதமில்லாமல் இணைய வழியில் ஆவணங்கள் சமர்ப்பித்திடும் முறை அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இதற்கு சொத்தினை எழுதி கொடுப்பவர் மற்றும் எழுதி வாங்குபவரின் அடையாளமானது ஆதார் வழி பெறப்பட்டு குறுஞ்செய்தி அல்லது விரல் ரேகை வழி சரிபார்க்கப்பட்டு ஆவணதாரர்கள் அலுவலகத்தில் நேரில் ஆஜராகி ஆவண விபரங்கள் சரியாக இருக்கும் பட்சத்தில் ஆவணம் உடனுக்குடன் பதிவு செய்யப்பட்டு சார்பதிவாளரின் மின்னணு கையொப்பம் இடப்பட்டு மின்னணு ஆவணமாக இணையதள வழி பொதுமக்களுக்கு உடனே அனுப்பி வைக்கப்படும். கட்டுமான நிறுவனத்திடமிருந்து புதிய அடுக்குமாடி குடியிருப்பினை வாங்கும்போது, புதிதாக உருவாக்கப்பட்ட மனைப்பிரிவுகளிலிருந்து மனைகளை மட்டும் வாங்கும்போதும் ஆன்லைன் வழி கட்டணம் செலுத்தியவுடன் பொதுமக்கள் சார் பதிவாளர் அலுவலகம் செல்லாமலேயே இணைய வழியாக ஆவணம் பதிவுக்கு சமர்ப்பிக்க அனுமதிக்கப்படும். சமர்ப்பிக்கப்பட்ட ஆவண விவரங்கள் சரியாக இருக்கும் பட்சத்தில் ஆவணமானது உடனுக்குடன் பதிவு செய்யப்பட்டு இணையதள வழியாக ஆவணதாரர்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். மேலும் தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியம் மற்றும் தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் போன்ற அரசு வாரியங்களால் எழுதி கொடுக்கப்படும் சொத்துக்களுக்கு சம்பந்தப்பட்ட வாரிய அலுவலகத்திலிருந்தே பத்திரத்தை பதிவுக்கு தாக்கல் செய்து பதிவு செய்யப்பட்ட பத்திரத்தை உடனே வாரிய அலுவலகத்திலிருந்து தரவிறக்கம் செய்யும் வசதியும் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. பொதுமக்கள் பிறர் உதவியின்றி தங்களின் ஆவணத்தை தாங்களே உருவாக்கும் வண்ணம் கேள்வி பதில் வடிவிலான தானியங்கி பத்திரம் உருவாக்கிடும் வகையில் இந்த மென்பொருள் தயாரிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் பொதுமக்கள் தங்கள் சொத்து தொடர்பான குறைந்தபட்ச விவரங்களை அளித்து உருவாக்கப்படும் ஆவணத்தை காகிதமில்லா ஆவணப்பதிவு முறையிலோ அல்லது அச்சுப்பிரதி எடுத்து வழக்கமான பத்திரப்பதிவு முறையிலோ பதிவு செய்து கொள்ளலாம். நடைமுறையில் உள்ள ஆன்லைன் கட்டண வசதியுடன் ரூபாய் 1000க்கும் குறைவான பணம் செலுத்த வேண்டிய நிகழ்வுகளில் கூடுதல் வசதியாக பாரத் ஸ்டேட் வங்கியால் வழங்கப்பட்ட குறும்பண பரிவர்த்தனை இயந்திர விரைவு குறியீட்டின் வழி பணம் செலுத்தும் வசதியும் இதன் மூலம் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. அடுக்குமாடி குடியிருப்பு மறுவிற்பனை ஆவணத்தில் கார் பார்க்கிங் மற்றும் மின்தூக்கி போன்ற வசதிகள் இருப்பதை உறுதி செய்யும் நிலையில் கட்டிட களப்பணியின்றி பதிவு செய்த அன்றே ஆவணங்களை திருப்பித் தரும் வகையில் இந்த மென்பொருள் மாற்றியமைக்கப்பட்டுள்ளது. பொதுமக்கள் சொத்து பத்திரத்தின் சான்றிட்ட நகல் கோரும் நிகழ்விலும் வெளிநாடுகளில் வசிக்கும் பொதுமக்கள் அளிக்கும் பொது அதிகார ஆவணங்கள், நீதிமன்ற ஆணைகள், கடன் ஆணைகள் மற்றும் குறிப்பு ஆணைகள் உள்ளிட்ட ஆவணங்களின் சான்றளிக்கப்பட்ட நகல்களை ஆன்லைன் வழி உடனுக்குடன் மைய கணினியின் மின்னணு கையொப்பத்துடன் வழங்கும் புதிய வசதியும் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. ஒரு ஆவணத்தின் பதிவு எண்ணை கொடுத்து தேடுதல் மேற்கொள்ளும் பொழுது அதனுடன் தொடர்புடைய அனைத்து முன்பதிவு மற்றும் பின்பதிவு ஆவணங்கள் வில்லங்க சான்றில் வரும் வசதி ஏற்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் வருவாய் மாவட்டம், வருவாய் வட்டம் மற்றும் வருவாய் கிராமம் ஆகியவற்றினை உள்ளீடு செய்தும் சொத்து பரிவர்த்தனை விபரங்களை தேடும் வசதி கூடுதலாக ஏற்படுத்தப்பட்டுள்ளது. பதிவுத்துறையில் தற்போது தனித்தனியாக வில்லங்க சான்று வழங்கப்பட்ட நிலையை மாற்றி ஒரு கிராமமானது வெவ்வேறு சார் பதிவாளர் அலுவலகத்திற்கு மாற்றம் செய்யப்பட்டிருந்தாலும் ஒரு கிராமத்தை பொறுத்து ஒரே ஒரு கணினி கட்டணத்துடன் ஒரே வில்லங்க சான்றாக வழங்கும் வசதியும் உருவாக்கப்பட்டுள்ளது. TNREGINET என்ற கைபேசி செயலி வழியாக வில்லங்கச் சான்று ஆவணப்பதிவுக்கான முன்பதிவு, விலை, நிலை, வழிகாட்டி மதிப்பு, திருமணம், சங்கம், கூட்டு நிறுவனம், சீட்டு நிறுவனம், ஆவணப்பதிவு விபரம், சொத்தின் மதிப்பு கணக்கீடு ஆகியவற்றை எளிதாக அறியும் வசதி உருவாக்கப்பட்டுள்ளது. மேலும் பதிவுத்துறையின் வெவ்வேறு சேவைகளின் நிலை தொடர்பாக வாட்ஸ்அப் வழியாகவும் செய்தி அனுப்பும் வசதியும் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. தமிழ்நாடு அடுக்குமாடி குடியிருப்பு உரிமை சட்டம் 2022, தமிழ்நாடு அபார்ட்மெண்ட் ஓனர்ஷிப் ஆக்ட் 2002. சங்கங்களை பதிவு செய்ய பொதுமக்கள் மாவட்ட பதிவாளர் அலுவலகத்திற்கு நேரில் வராமலே முற்றிலும் இணையதள வாயிலாக பதிவு செய்யும் புதிய வசதியும் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. அதேபோல் மணமகன் அல்லது மணமகள் பெயர், பிறந்த தேதி விபரத்தை உள்ளீடு செய்து திருமண விபரங்களை பெறும் வசதியும் இதன் மூலம் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. பொதுமக்களுக்கு வழங்கப்படும் சேவைகளின் தரத்தை கண்காணிக்க ஏதுவாக அனைத்து நிலை உயர் அலுவலர்களுக்கும் மேம்படுத்தப்பட்ட மேலாண்மை தகவல் அமைப்பு உருவாக்கப்பட்டுள்ளது. பதிவுத்துறையில் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ள இந்த ஸ்டார் 3.0 ஸ்பிரிண்ட் 1 மென்பொருள் திட்டத்தின் மூலம் பொதுமக்களின் நலனுக்காக 18 சேவைகளும் செயல்படுத்தப்படும்.